இந்த ரெண்டு கண்ணும் தெரியாதவன் ஒருத்தன் கடத்தெருவில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்கிறான். அதை உங்கள் மாதிரி ஒரு ஆள் பார்க்குறாரு. ஐயா பாவம், முன்னாடியே ரெண்டு கண்ணும் தெரியலை, எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு இருக்க குளிர்லையும் இருட்டுலையும், நீ வா என்னோட இருந்துக்கலாம், என் வீட்டில் நான் சாப்பாடு போடுறேன்னு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கேருந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு குளிச்சு குளிச்சுட்டு துணியெல்லாம் காய வச்சுக்க வச்சு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் ஒரு நாள் அவன் நினைக்கிறான், இது நமக்கு சரிப்பட்டு வராது, மனுஷன்னா உணவுக்காக கொஞ்சம் உழைக்கணும். அந்த ரெண்டு கண்ணும் தெரியாத நினைக்கிறான், மனுஷன்னா தன்னுடைய உணவுக்காக கொஞ்சமாவது உழைக்கணும். ஆனால் நம்ம வந்து நடந்து கேட்டு வாங்கி சாப்பிட்றதுக்குள்ள அந்த உழைப்பாவது நம்மள்ட்ட இருக்குல்ல, இப்போ அதுவும் இல்லாமல் போயிடுச்சே. அதெல்லாம் அந்த முதலாளி வந்ததுன்னு சொல்கிறான், பண்ணையார் வந்ததையும், ஐயா ரொம்ப நன்றி, நான் புறப்பட்டு போகிறேன், இனிமேல் நான் இங்கே இருக்கிறதா இல்லைங்கிறான். உனக்கு என்ன குறை வச்சேன் இந்த வீட்டில்? நான் ஒரு குறையும் வைக்கல, ஆனால் என்னால் இருந்து சாப்பிட்றது சரியில்லைன்னு எனக்கு மனசில் பட்டுச்சேங்கிறான். அதை சொல்கிறான், பொழுது போயிடுச்சே இருந்துட்டு காலையில் போவேன்னு கேட்குறான். கண்ணு தெரிஞ்சவங்களுக்கு தான் பொழுது போகிறது பொழுது பொ புறப்படுறதெல்லாம் இருக்குது, ரெண்டு கண்ணும் தெரியாதவனுக்கு பொழுது போனால் என்ன புறப்பட்டா என்னங்கிறான் அவன். அப்போ தான் இந்த ஆளுக்கு தெரியுது, அவனுக்காக நம்ம யோசிக்கல, நமக்காக தான் நம்ம யோசிக்க முடியுது சொன்னா. உடனே ஆனா சரி சரி அப்போ போகிறது தான் போகிற, இந்த அரிக்கன் லைட்டை கையில் கொண்டுட்டு போங்கிறான். அப்பவும் அவன் கேட்டான்னு, ஐயா கண்ணு தெரியாதவனுக்கு லைட் எதுக்குயான்னு கேட்குறான் அவன் கேட்குறான். அப்பவும் இவன் சொல்றான், ஐயா உனக்கு தான் தெரியாம இருக்கலாம், எதுக்க வர்றவனுக்காவது தெரியும் இல்லையா, இருட்டில் போயிட்டு இருக்க இல்லையாங்கிறான். அது சரின்னு படுது அவனுக்கு. சாப்பிட்டு மூட்டை கிட்டே எடுத்துட்டு அரிக்கல் லைட்டோட புறப்பட்டு போயிட்டு இருக்கான். நல்ல நடு சாமம் பயணத்துல ஒரு இடத்துல எதுக்கேந்து ஒருத்தன் வந்து டங்குன்னு இவன் மேலே இடிக்கிறான். இவனுக்கு கோபமா வருது, ஏன்டா நான் தான் குருட்டு போயிடலாம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீ வேறு குருட்டுத்தனமா வந்து என் மேலே முற்றியடா, கொஞ்சம் பார்வை கீர்வை இல்லை, கொஞ்சம் விலகி போகப்படாதா அப்படிங்கிறான் அவன். அவன் சொல்றான், ஐயா நானும் இருட்டில் தானே வர்றேன், நீ வர்றேங்கிறது எனக்கு எங்க தெரிஞ்சது, ஏன் இப்படி கோவப்படுறேன்னு கேட்குறான். நான் தான் தெரியல, என் கையில இருக்கிற விளக்கு கூடவா தெரியலன்னா, நீ விளக்கு வச்சிருக்கேங்கிறதே சொன்ன பிறகுதான் தெரியுது, அணைஞ்சு எப்போ போச்சோ. அப்ப இவனுக்கு புத்தி வந்துச்சு. இவன் சொன்னான், ஐயா நான் கோவப்படுறதுக்கான வருத்தப்படுறேன் நான், நீ இப்போ இப்போ நீ கோச்சிக்காத, நீ விலகி உன் பாதையை போன்னு சொல்லிட்டு அந்த கையில இருக்கிற அரிக்கனை எடுத்து வீசுறான் வெளியில. சரிதானா? நமக்கு ஏற்ற தொழில்நுட்பம் அது கிடையாது, நமக்கு ஏற்ற தொழில்நுட்பம் அந்த குச்சி இருக்கு பாத்தியா, அதுதான். அப்படியே தட்டி தட்டிட்டு நடைய போறோம். சரிதானா? அப்ப நமக்குன்னு ஒரு தொழில்நுட்பம் இருந்தது தானே, இது பொருத்தமற்றதுன்னு வீசி எறிஞ்சிட்டு அவன் கொடுத்ததெல்லாம் அப்படி கையில வாங்கினவன். சரிதானா?
நமக்கு வேண்டாத மண்ணுக்கு கொடுத்தான், வேண்டாத மாட்டுக்கு எடுத்தான், வேணுங்கிறதெல்லாம் வீட்டில் இருந்தது. அதை வச்சு தான் வருஷம் முழுதும் சாப்பிட்டான், அதை வச்சு தான் பிள்ளைய படிக்க வச்சான், அதை வச்சு தான் வேட்டி புடவை வாங்கினான், எல்லாம் வாங்கினான். எல்லாத்தையும் விட்டு அந்த வெள்ளைக்காரன் சொன்னானே, ஏன் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, மாட்டை கட்டிக்கிட்டு வண்டியை கட்டிட்டு குப்பையை அள்ளிட்டு கொண்டு போய் போட்டுக்கிட்டு இருக்க, ஏன் யூரியாவை சைக்கிள் கேரியரில் வச்சு கொண்டு போய் விட்டுலாமே என்ன அரிக்கை லைட்டு குருடங்கையில் அரிக்கை லைட்டை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டான். இவன் கேட்டான் அப்பவே, ஐயா நீ கொடுப்பேங்கிறியா கடையில் காசு கேட்பியேன்னு. ஆமாம் காசு கொடுக்கணும்னு. என்கிட்ட காசு இல்லையேன்னு. பரவாயில்ல நான் கடனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. கடனை கொடுத்தா அப்புறம் கேட்பியேன்னு. ஆமாம் வட்டியோட கொடு அப்படின்னு. நான் வட்டி கட்டமில்ல, நான் என்ன பண்ணுவேன், வட்டிக்கு வட்டி கொடுன்னு. அதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்தாங்களே நம்ம மந்திரியும் விஞ்ஞானிகள் போய் வாங்கிட்டு வந்தாங்களே. அப்போ நம்ம மந்திரி நம்ம மந்திரி நம்ம விஞ்ஞானி நம்ம விஞ்ஞானி நம்ம வீட்டு புள்ள தான் விஞ்ஞானியா இருக்கு. இந்த நம்பிக்கையில விவசாயி நமக்கு பொய் சொல்லுவானான்னு சொல்லி அப்படி ஏந்திரம் பாருங்களா. நம்மளுடைய அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக்கிட்டு அவன் ரசாயனத்தெல்லாம் விற்று அவன் கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க. பெட்ரோல் விற்று கோடீஸ்வரன் ஆயிட்டான், எந்த விற்று கோடீஸ்வரன் ஆயிட்டான், விஷம் வித்தவன் கோடீஸ்வரன் ஆயிட்டான். சரிதானா? அந்த கிராமம் இருக்க எல்லாத்துக்கும் சோறு போட வேண்டிய கிராமம், அதை அப்படியே தொடச்சி எடுத்துட்டு போயிட்டாங்க. உணவு சங்கிலி உணவு சங்கிலின்னு ஒன்று பள்ளியிடத்துல படிக்கிறோம். சரிதானா? அதை அந்த வாத்தியார் ஒழுங்காக சொல்லித்தரல. மனப்பாடம் பண்ணி எழுதி எப்படியோ பாஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இல்லை நாற்பதுக்கு மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டோம், அல்லது முப்பத்தொம்போது வாங்கி ஃபெயில் ஆகிட்டோம். இவன் ஏன் ஃபெயிலு, அவன் எப்படி பாஸு, ரெண்டு மார்க் தானே இடையில கொஞ்சம் கூட போடக்கூடாதா? அரை முக்கால்லாம் போடுவாங்க இந்த வாத்தியாரோ. இவன் ரொம்ப கெட்டிக்கார மாதிரி மார்க்கெல்லாம் போட்டு கடைசியில் ஃபெயில் ஆக்குறது பாஸ் ஆக்குறதே இவங்க வேலை. இவன் அறிவாளி ஆக்கிறதே பள்ளிக்கூடத்தோடைய வேலை கிடையாதுன்னு. மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவு. சரிதானா? அந்த ஔவையார் பாட்டு சொன்னா பாருங்க, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே பொசியுமா அப்படின்னு. இவர் நெல்லுக்கு தான் தண்ணி இறைச்சாரு, வாய்க்காலில் ஓடிச்சு, வரப்புல ரெண்டு பக்கம் புல்லு முளைச்சது, புல்லை பசுமாடு சாப்பிட்டுச்சு, பசுமாட்டு பாலை நாங்கள் குடித்தோம், நல்லா இருக்கு. அப்போ அன்னைக்கு குழந்தை உணவு காசு இல்லாமல் வந்துச்சு. நல்லா கவனிச்சுங்க, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி. இவர் நெல்லுக்கு தான் தண்ணி இறைச்சாரு, புல்லுக்காக எதுவும் செய்யலை, புல்லு ஃப்ரீயாக தான் கிடச்சிது, அதைத்தான் மாடு சாப்பிட்டுது. அப்போ பால் கொடுத்தது, பால் ஃப்ரீயாக வந்துச்சு. சரிதானா? குழந்தை உணவு காசு இல்லாமல் இருந்தது, நாங்கள்லாம் ஆரோக்கியமாக இருந்தோம். இன்னைக்கு மாடு கசாப்பு கடைக்கு போன பாக்கெட்டில் வருது பால். சொன்னோம். அதில் பசு கொழுப்பு இருக்குங்கிறான், பன்னி கொழுப்பு இருக்குங்கிறான், கொஞ்சம் சோப்பு பவுடர் இருக்குங்கிறான், கொஞ்சம் யூரியா இருக்குங்கிறான், அப்புறம் இந்த பாலுக்காக வாசனை சாமான் உள்ளே சேர்த்துருக்கேங்கிறான், அப்புறம் பவுடரை தண்ணியாக்கியிருக்கேங்கிறான், எல்லாம் சேர்ந்து. சரிதானா? முதல்ல எல்லாம் யோசிச்சு பாருங்க, மாடு தண்ணியை தானே பால் கொடுத்தது, அது போய் பவுடர் ஆக்குனாங்க, அப்புறம் அதை தண்ணியில் கலக்குனாங்க மறுபடியும். எதுக்கே அது பாலை அப்ப அப்படியே குடிச்சிட்டு போகலாம் தானே அவன் அவன் அங்கங்கே ஒரு மாடு இருந்ததுன்னா, நம்ம இந்த நண்பர் சொன்னார் பாருங்க, கேரளா நண்பர், அந்த வெச்சூர் இனம் பால் மாடு இருக்கு பாருங்க, இந்த இவ்வளோ உயர்ந்தா இருக்குது, பாலாக கொடுத்துக்கிட்டே இருக்கு அந்த பக்கம். அது உடம்பை பராமரிக்கிறதுக்காக திங்கிறது குறைச்சா, பாலை கொடுக்கறதுக்காக திங்கிறது கூட, அது புள்ளையும் வைக்கலன்னு தான் திங்குது, எல்லாத்தையும் கொடுத்துட்டான். ஆனால் உலகம் முழுதும் விளையிற தானியத்தில் நாற்பத்தெட்டு சதவீதத்தை கால்நடை தீவனமாக மாற்றி பன்னி திங்குது, கோழி திங்குது, அந்த மாடு திங்குது, இறைச்சி மாடு திங்குது.
உலகம் முழுவதும் பஞ்சம் பஞ்சங்கிறான். மாடு அதையா கட்டுது, அது வைக்கலையும் புள்ளையும் அரைச்சி அரைச்சி திங்கன்னா அது பல்லு நல்லாயிருக்கும், குடல் நல்லாயிருக்கும். மாவாக்கி வாய்க்குள்ளே தள்ளிட்டா அது மொதக நூட்டி போட்டதுமே அது பொள்ளாச்சிக்கும், பொள்ளாச்சிக்கு அப்புறம் இதுக்கும் கேரளாவுக்கும் போடும். அந்த வெட்டினரி டாக்டர் சொல்கிறார், பெங்களூரில் ஒரு மாடை உண்டு பண்ணுறதுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகுதான். ஒரு லட்ச ரூபா ஆகுது ஒரு மாடை உண்டு பண்ணதுக்கு. ஆனால் மொதல் ஏற்று போட்டு முடிச்சதையுமே அப்படியே பொள்ளாச்சிக்கு அனுப்புகிறாங்க கறிக்கு. பொள்ளாச்சியில் விற்று முடியலைன்னா அங்கேருந்து கேரளாவுக்கு அனுப்புகிறோம். அங்கே என்ன பண்ணுறாருன்னா, நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து நவநீத கிருஷ்ணன் தான் இயற்கை விவசாயி. அவர் இந்த மாடுகள் இயற்கையில் வச்சிருக்கேன்னு ஒரு ஆள் சொன்னாராம், பார்க்க போனாராம். பண்ணையை சுற்றி சுற்றி வந்தாராம், கறக்கிற மாடாக இருக்கான், கண்ணுட்டியே காணாமா. எங்கேயா கண்ணுட்டியா காணான்னா கண்ணுக்குட்டி எதுக்குங்கிறான். சரி, கண்ணுக்குட்டி எதுக்குங்கிறத அப்போ இருக்கட்டும், கண்ணு போட்ட பிறகு தானே கறக்கும் அப்படின்னா. ஆமான்னு. அந்த கண்ணுட்டி எங்கன்னு அது சாயங்காலமே பஜ்ஜி போட்டுடுறாங்களா என்ன? பொள்ளாச்சியில் கண்ணுட்டி பிறந்த கண்ணுட்டியை பஜ்ஜி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்கய்யா, நீங்கள் எப்படி நல்லா இருப்பீங்க? சரிதான். அந்த அவன் வந்து அமெரிக்காக்காரன் வந்து நிலத்தை ஃபேக்ட்ரியாக பார்க்குறான், பசுமாட்டை மிஷினாக பார்க்குறான். நம்ம நிலத்தையும் தாயாக பார்க்குறோம், பசுமாட்டையும் தாயாக பார்க்குறோம். நம்ம தாய் நமக்கு மட்டும் தான் புள்ள கொடுத்த பால் கொடுத்தா. ஆனால் அந்த பசுமாடு வந்து தான் பிள்ளைக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பால் கொடுத்தது, நம்ம பிள்ளைக்கும் பால் கொடுத்தது. அப்போ தாய்க்கு மேலே, அதனால தான் பசுமாட்டை தெய்வமான்னு நினைக்கிறாங்க. சரிதானா? அப்போ அந்த உணவு சங்கிலியில் இந்த பசுமாடு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அது அந்த நெல்லுக்கரை தண்ணீர் வாய்க்கால் வழியோடு அது புல்லை திங்குது, வைக்கலை திங்குது, தவிட்டை திங்குது, புண்ணாக்க திங்குது, மனுஷனுக்கு வேண்டாங்கிறதெல்லாம் தின்னுடுது. வேண்டாங்கிறதெல்லாம் தின்னுட்டு உனக்கு பாலை கொடுத்தது, நிலத்துக்கு எருவை கொடுத்தது, ஏரில் போகிறதுக்கு மாட்டை கொடுத்தது, வண்டியில் போகிறதுக்கு மாட்டை கொடுத்தது, புனையில் சுற்றி வந்துச்சு. வருஷத்துக்கு ஒரு கண்ணி பூட்டி போடுச்சு. செத்த பிறகு மாமரத்தட்டில் போச்சுன்னா அது இந்த பக்கம் பழமாக வந்துச்சு, இந்த பக்கம் வந்துட்டுலாம். அந்த மாட்டை மட்டும் விட்டுட்டு என்னென்னலாம் போச்சு. மாடு போனதுனால நம்ம பாக்கெட்டில் பாலை வாங்கினோம், அது பால் இல்லை, அது அப்புறம் பார்த்துக்குவோம். ரெண்டாவது வந்து ஃபெர்டிலைசர் வாங்கினோம், எரு இல்லைங்கிறதுக்காக. மூணாவது வந்து ஏரில் போகிறதுக்கு மாடு இல்லைங்கிறதுக்காக டிராக்டரை கொண்டுட்டு வந்தோம். அந்த டிராக்டருக்கு டீசலை வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து இந்த குப்பை வந்து நிலத்துக்கு போய் சேரல, வண்டி கிடையாது. அப்புறம் அங்கே விளைஞ்சது ஊடு வந்து சேரல, வண்டி கிடையாது. அதுக்கு பதிலாக லாரியில் போயிடுது. நீங்கள் வண்டியை கட்டிட்டு எங்கேயாவது போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க, அப்போ அது கிடையாது. ரோட்டில் போய் நின்று பஸ்ஸு வரும்போது ஏறுறீங்க, அவங்க கொண்டாந்து விட்ட இடத்துலேருந்து வீட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா. அப்போ இந்த கெமலையில் போட்டு தண்ணியை இறச்சி ஊற்றுறதுக்கு அந்த மாட்டை பயன்படுத்தி இருந்தாங்க. இப்போ மோட்டார் செட் அங்கே பொருத்திருக்கான், டீசல் இன்ஜின்ங்கிறான், அப்புறம் எலக்ட்ரிக் மோட்டாருங்கிறான். அவர் பார்த்தா ஆற்காடு வேறு சாமி கரண்ட்டை விட மாட்டேங்கிறாருன்றான். இப்போ மாடு செத்து போ ஒரு வருஷத்துக்கு ஒரு கண்ணுக்குட்டி போட்டுது. நம்ம எசமா வந்து இப்போ நம்ம செத்து போயிட்டோம்னா எப்போ இதை கட்டிட்டு உழுவார். அதனால் மாதத்துக்கு வருஷத்துக்கு ஒரு கண்ணுக்குட்டி போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த டிராக்டர் வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க, தேஞ்சு போனவர் எசமா என்ன பண்ணுவார்னா வருஷத்துக்கு ஒரு குட்டி போடுதா, அது போட மாட்டேங்குது.
அது வைக்கல தின்னு எருவா மாத்துனுச்சு, இது டீசல் தின்னு ஆகாயத்தை சூடாக்கிட்டு இருக்குது. இப்போ தெரியுதா குருடாங்கையில் கொடுத்த அரிக்கன் லைட்டு மாதிரி அந்த கதையை அப்படி கொண்டு வந்து அப்படி இறைச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது ஒரு சமுதாயம் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்போது அது புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்து அடுத்த தலைமுறைக்கு அப்படி கைமாற்றி கைமாற்றி கொடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்குது. அப்படி சேகரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் நம்மளுடைய தொழில்நுட்பம் சொல்லுவாங்க. அது நம்ம விட்டுட்டு அவனது மேலானவன் அப்படி சொல்லி அவன் வெளிநாட்டுக்காரன் ஏ அப்பா அவன் என்னமா செய்கிறான்னு இப்படி வாங்கிட்டீங்கன்னா செத்தீங்க.